எதிர்வருகிற பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் மத்திய கிழக்கினுடைய சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இஸ்ரேலுக்கான தன்னுடைய பயண திட்டம் என்றொன்றை அறிவிக்கவே இல்லை. உடனே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அலுவலகம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் மிக துல்லியமான மறுதாக்குதலை மீண்டும் யமன் மீது நடத்துவோம்ங்கிறாங்க. இனி யமன் மேல எங்க நடத்த போறாங்கன்னு தெரியல. ஏன்னா சனா ஏர்போர்ட்டை அடிச்சிட்டாங்க, ஆறு பிளைட்டை கூட அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்ததுக்கு பிறகும் தெம்பா எந்திரிச்சு வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா இனி என்ன பண்ண போறாங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்ல? நீ என்ன என்ன பண்ணினாலும் பரவாயில்லை, பாலஸ்டைன் மேல யுத்தத்தை நிறுத்துற வரைக்கும் உனக்கு அடிப்பண்டா. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசாவின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்றி எண்பத்தி ஓராவது நாளாக இருக்கிறது. இன்றைய நாளிலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக மீண்டும் ஒரு முறை அடிவாங்கி இருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் எல்லாம் இருக்கிறது. அதை பார்ப்பதற்கு முன்பதாக அதை விட இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விவகாரத்தை பார்க்க இருக்கிறோம். அது என்ன சுவாரஸ்யமான விவகாரம்னா, நமக்கு தெரியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதே போன்று இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இந்த ரெண்டு பேரும் தான் காசா போருடைய மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கக்கூடிய இரண்டு பேர். அதிலும் குறிப்பாக காசாவினுடைய போர் என்னைக்கோ நிறுத்தப்பட்டிருக்கணும். ஆனால் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை நிறுத்தாமல் தொடர்ந்து தாக்குதல்களை அதிகரித்துக் கொண்டே வருகிற நேரத்தில் எதிர்வருகிற பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் மத்திய கிழக்கினுடைய சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அவர் வந்து போனதுக்கு பிறகு காசாவில் தாக்குதல்களை விரிவுபடுத்த இருக்கிறோம் என்கிற ஒரு தீர்மானத்தை இஸ்ரேலிய அரசாங்கம் கொண்டு வந்திருந்தது. அந்த தீர்மானம் அமைச்சரவையில் கேபினெட்ல அப்ரூவலும் ஆகி இருக்கிறது. எனவே நாங்கள் தாக்குதலை விரிவுபடுத்த இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இங்க என்ன கவனிக்கணும்னு சொன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த அறிவிப்பை அமெரிக்கா ரசிக்கவில்லை. ஆல்ரெடி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏற்கனவே ஹூத்திகளோட பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துருவோம், நாங்க உங்களுக்கு அடிக்க மாட்டோம், நீங்க எங்களுக்கு அடிக்க வேணாம், எங்களுடைய கப்பல்களுக்கு நீங்க தாக்க கூடாது என்கிற ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஹூதிகள் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படுகிறது. அதே போன்று அமெரிக்க கப்பல்கள் மீதான ஹூதிகளுடைய தாக்குதல்களும் நிறுத்தப்படுகிறது. எனவே இந்த ஒப்பந்தம் நடைபெற்றாலும் இந்த ஒப்பந்தம் பற்றி எந்த ஒரு முனகல் சத்தம் கூட இஸ்ரேலுக்கு கேட்கவில்லை. எல்லா பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டு ஓமான் வழியாக பேசினாங்க. பேசி முடிச்சுப்புட்டு தான் இந்த செய்தியை வெளியே சொன்னாங்க. எனவே இஸ்ரேலுக்கு இது தெரியவில்லை என்பது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனக்குறையா வேற மாறிடுச்சு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா, எப்படியாவது அமெரிக்காவை கொண்டு போய் ஈரானோட கோர்த்து விட்டுருவோம், ஒரு சண்டைக்கு இழுத்து விட்டுருவோம், வம்ப இழுத்து விட்டுருவோம்னு சொல்லி அதற்கும் இஸ்ரேல் பெரும்பாடுபட்டு பல காய் நகர்த்தல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆனா டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, ஈரானோடு நான் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை முடிவுக்கு கொண்டு வர்றேன், பிசினஸ் மேன் பிசினஸ் மேன் மாதிரியே யோசிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. நான்காம் கட்ட பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடைபெற இருக்கிறது. எனவே அதுவும் ஒன்றுக்கு உதவாத ஒரு காரியமாக மாறி போயிடுச்சு. இஸ்ரேலால ஒன்றும் பண்ண முடியல. இப்படியான ஒரு சூழல்ல எதிர்வருகிற பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் மத்திய கிழக்கு வரை இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கான தன்னுடைய பயண திட்டம் என்றொன்றை அறிவிக்கவே இல்லை. இஸ்ரேலுக்கு வளமல போவார், ஆனால் நான் போக போறேன் என்கிற எந்த செய்தியையும் அவர் சொல்லலை. பட் என்னன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், மத்திய கிழக்குக்கு எதிர்வருகிற பதிமூன்று பதினான்காம் தேதிகளுக்கு உள்ளாக உடனடியாக காசாவில் ஒரு யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் கொண்டு வர வேண்டும். என்ன செஞ்சாலும் சரி, பாலஸ்தீன விடுதலை அமைப்போட பேசணும், அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளை நீங்க எடுக்கணும், உங்ககிட்ட இருக்கிறார்கள் நீங்க கொடுக்கணும், எல்லாம் எதை செஞ்சாலும் சரி யுத்தத்தை நிறுத்தணும், இனிமே காசாவில் சண்டைக்கு போகக்கூடாது என்கிற விதமான ஒரு அழுத்தம் நெத்தன்யாகுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போட பேசுறதுக்கு பலமுறை முயற்சி செய்ததாகவும், ஆனால் அவரோடு பேசுவதை டொனால்ட் ட்ரம்ப் மொத்தமாக தவிர்ந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிற அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலர் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு வர்றதுக்கு இருந்தாரு. அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா திடுதிப்புன்னு தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே திட்டமிட்டு அமெரிக்கா நடத்தக்கூடிய காய் நகர்த்தல்கள் என்று சொல்லப்படுது. ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மத்திய கிழக்கு வருகிற போது வரலாறு காணாத ஒரு அறிவிப்பை விடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த அறிவிப்பு சவுதி அரேபியா இஸ்ரேலை நாடாக அங்கீகரிக்கிற அறிவிப்பா? அப்படி அங்கீகரித்து விட்டால் பாலஸ்தீனம் தனி நாடு என்று இவர் அறிவிக்க போகிறாரா? அல்லது காசாவை நாங்கள் மொத்தமாக கைப்பற்ற போகிறோம்னு ஏற்கனவே அறிவிச்சு மூக்கோடப்பட்ட அதே செய்தியை சொல்ல போறாரா? வேறு எதையாவது சொல்ல போறாராங்கிறது தெரியல. ஆனால் அவர் ஏதோ ஒன்றை சொல்ல போகிறார் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில உடனடியாக யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. ஆனா நாட்களை பார்த்தீங்கன்னா இன்னொரு வெறும் மூணு நாள் தான் இருக்குது, ரெண்டு நாள் தான் கேப்ல இருக்குது. இந்த ரெண்டு நாட்களுக்குள்ளாக ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர்றதுங்கிறது அசாத்தியம். ஆனா கொண்டு வந்தாகணும். இல்லைன்னு சொன்னா அவர் இஸ்ரேலுக்கு வரமாட்டார் என்கிற ஒரு முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படியே அவர் இஸ்ரேலுக்கு போனாலும் என்ன அறிவிப்பை விடுக்க போறாருங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இது பெரிய தலையீடியாக தற்போது இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு மாறி இருக்கிறது. இஸ்ரேலுடைய அனைத்து தரப்பினரும் இந்த கேள்வியை வந்து முன்வச்சு விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நெத்தன்யாகுவுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்காவை நம்பிக்கொண்டு அமெரிக்காவை வம்புக்கு இழுத்து கொண்டுதான் இஸ்ரேல் பாலஸ்தீனம் மேல தாக்குதல்களை நடத்தியிருந்த நிலையில தான் தற்போது மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு ஆப்படித்திருக்கிறது அமெரிக்கா என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் பல முக்கியமான செய்திகளும் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினமும் காசாவிலே நடத்தப்பட்டு வரக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இருபத்தி ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், எண்பத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேல் மேல தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற அறிவிப்பை யமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு அறிவித்திருந்தது. அறிவிச்சது மட்டுமல்லாமல் அவங்க ஆல்ரெடி டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அது சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வச்சிருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகி இருந்த நேரத்தில் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மீண்டும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி நடத்தப்பட்ட ஹூதிகளுடைய தாக்குதல் மிக தெளிவாக துல்லியமான இலக்கை அடைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான செய்தியை நம்ம பார்த்தோம்னா, யமன்ல இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை ஜெருசலம், டெல் அவிவ் அதே போன்று மற்ற பகுதிகளில் வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் ஓடி ஒளித்து பங்கர்களுக்குள்ள ஒளிக்க வேண்டிய நிர்பந்தத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல், அமெரிக்காவினுடைய தாட் என்கிற ஏவுகணையை தடுக்கக்கூடிய சிஸ்டத்தினால அவர்கள் நடத்திய தாக்குதலை இரண்டாவது முறையாகவும் தடுக்க முடியாமல் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு தெரியும், ஏற்கனவே அவங்க ஒரு அட்டம்ப்ட் பண்ணினாங்க, பென்குரியன் விமான நிலையத்தில் வெடிச்சு சிதறிச்சு. இந்த வாட்டியும் அடிச்சிருக்கிறாங்க. இதையும் அமெரிக்காவினுடைய தாட் என்கிற சிஸ்டத்தினால ட்ரேஸ் பண்ண முடியாம போயிடுச்சு, தடுக்க முடியாம போயிடுச்சு. எனவே மிக தெளிவாக தாக்குதல் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய சேனல் பதினான்கு இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எடியோ தஹ்ரனோத்தும் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு அந்த மக்கள் ஓடி ஒளிகிற காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு எக்ஸ் பக்கங்களை வெளியாகி இருக்கிறதா அல் ஜசீரா கோடிட்டு காட்டுறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இஸ்ரேலுக்குள்ள அந்த சைரன் ஒலி எழுப்பப்படும் போது பீச்சில் இருந்த அத்தனை பேருமே எப்படி ஓடுகிறார்கள் என்கிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த காட்சிகள் ஹூத்திகளுடைய தாக்குதல் வருகிறது என்னும் போது எழுப்பப்படுகிற சைரன் ஒலிகளை கேட்டு தான் இவங்க ஓடுகிற காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம், இருக்கிறவங்க எல்லாம் ஓடக்கூடிய காட்சிகள் தான் மொத்தமாக பதிவாகி இருக்கு. மில்லியன் கணக்கான மக்கள் நாடு முழுவதும் ஜெருசலம், டெல் அவிவ் உள்ளிட்ட பகுதிகளில் இப்படி ஓடி பங்கருக்குள்ள போனாங்க என்கிற செய்திகள் பதிவாகி இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதல் தங்கள் மீது வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் அத்தனை பேரும் ஓடுறாங்க. பென்குரியன் விமான நிலையத்தை மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. உடனே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அலுவலகம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் மிக துல்லியமான மறுதாக்குதலை மீண்டும் யமன் மீது நடத்துவோம்ங்கிறாங்க. இனி யமன் மேல எங்க நடத்த போறாங்கன்னு தெரியல. ஏன்னா சனா ஏர்போர்ட்டை அடிச்சிட்டாங்க, ஆறு பிளைட்டை கூட அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்ததுக்கு பிறகும் தெம்பா எந்திரிச்சு வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா இனி என்ன பண்ண போறாங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்ல? நீ என்ன என்ன பண்ணினாலும் பரவாயில்லை, பாலஸ்டைன் மேல யுத்தத்தை நிறுத்துற வரைக்கும் உனக்கு அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஹூதிகளுடைய கெத்தாக பார்க்கப்படுகிறது. அவங்க மிக தெளிவாக தங்களுடைய தௌலத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவதானிக்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு யுத்தம் ஆரம்பித்து ஒரு வருடமும் ஏழு மாதங்களையும் தாண்டுகிற நேரத்தில் கூட இப்படியான சம்பவங்கள் நடந்து வருகிறது இஸ்ரேலுக்குள் என்பது மிகவும் நம்ப முடியாத ஒன்றாக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபித் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்றார். என்னன்னா, அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருந்தீர்கள், அதே நேரத்தில் எங்களுடைய அரசாங்கம் ரொம்ப பலமானது என்று நெத்தன்யாகு சொல்லிக் கொண்டிருந்தாரு. ஆனால் இன்றைக்கு நெத்தன்யாகுனுடைய செயல்பாடுகள் எல்லாமே பொய் என்று ஆகிவிட்டது. இன்றைக்கு ஒரு ஆண்டுகளும் ஏழு மாதமும் தாண்டியதற்கு பிறகும் இஸ்ரேலை நோக்கி ஹூதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால் அவர்கள் இன்னும் பலமாக இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய எதிர்க்கட்சி தலைவரே இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்த குறித்த ஏவுகணை என்பது ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணை என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணையை பெரும்பாலும் தேட் என்கிற சிஸ்டத்தால கண்ட்ரோல் பண்ண முடியாது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அடுத்ததாக தொடர்ந்து பேசியிருக்கக்கூடிய யஹ்யா சாரி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஜாஃபா என்கிற வகையான ஒரு விதமான ட்ரோனை பயன்படுத்தி இன்றைக்கு மேலதிக தாக்குதல்களை நாங்கள் டெல் அவிவை நோக்கி நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய நகரங்கள்ல மக்கள் இப்படி பயந்து ஓடி அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய பங்கர்களுக்குள்ள ஓடி ஒளித்தார்கள். குறிப்பாக கிரேட்டர் டெல் அவிவ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நகரங்கள்ல தான் மக்கள் இப்படி ஓடி ஒளித்தார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மேலதிகமாக இஸ்ரேலுக்கான அனைத்து விமான சேவைகளையும் தொடர்ந்தும் நிறுத்தி வைப்பதாக லூப்தான்சா இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. மிகப்பெரிய விமான கம்பெனி அவங்க அறிவிச்சிருக்கிறது மட்டுமல்லாம சுவிட்சர்லாந்து டெல் அவிவ் நகருக்கான விமான சேவைகளை மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இடைநிறுத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியா போன்ற நாடுகள் ஏற்கனவே தங்களுடைய விமானங்களை டெல் அவிவுக்கு போகக்கூடாது, இஸ்ரேலுக்கு போகக்கூடாதுன்னு தடுத்திருக்காங்க. நேற்று நம்ம ஒரு பட்டியலே சொல்லியிருக்கிறோம். பல விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான தங்களுடைய பயணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது ஹூதிகளுடைய இந்த தாக்குதலால் ஏற்படக்கூடிய விளைவு என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். என்று சொன்னா அவங்க நடத்தக்கூடிய இந்த தாக்குதலால் தான் இஸ்ரேல் முழுவதுமாக திண்டாடி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் மிக முக்கியமான ஒரு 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 துல்லியமான தாக்குதலாக பார்க்கப்படுகிற அதே நேரம்
நம்ம செய்து வரக்கூடிய ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்தை இன்றைக்கு பார்வையிட வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இந்த ஐந்து வீடுகள் கையளிக்க இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த வீடுகளில் தற்போதைய நிலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி கட்டுமானங்கள் நடந்திருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஹோம் டூராகவே அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இது எல்லாமே நீங்கள் தருகிற சதக்கா தான தர்மங்களை கொண்டு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வீடு ரொம்ப அழகாக அவங்களுக்கு திருப்திகரமாக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாத கடைசிக்குள்ள முடிக்கிற பிளான்ல இருக்கிறோம். அல்லாஹ் நாடி மிகச்சிறப்பாக முடியும் என்கிற சந்தோஷமான செய்தியையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். வாங்க அடுத்தடுத்த வீடுல பார்ப்போம்.
இதுதான் நம்முடைய ரெண்டாவது வீடு கட்டுகிற இது. டிரைனேஜ் வேலை இன்னைக்கு நடக்குது. பூசுகிற வேலை ஆரம்பிச்சிட்டாங்க அல்லாஹ்வுடைய.
பாஸ் உள்ள போகிறோம், விட மாட்டீங்கண்ணே பாஸ். இப்போ இதில் அந்த டாய்லெட்டுக்குரிய வாசல் எப்படி வைப்பீங்க? இப்போ அந்த பக்கம் இருக்குது
அந்த பக்கம் இது இந்த பக்கம்.
அப் இதுக்காக வைப்பீங்களா டாய்லெட்டுக்கு வா வாசல் அங்கிட்டு வைப்பீங்களா?
அது வெளி, அது வெளி, அது வெளி, இது உள்ளி.
ஆ, அது வெளியேக்கி. ஆ ஓகே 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 ரெண்டு ஓகே.
ரெண்டு.
இது மூன்றாவது வீடு இதாக இருக்குது. என்னுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ட்ரைனேஜ். இது நாங்கள் முன்னாடி கொண்டு வர்றோம் என்னன்னு சொன்னால், அங்கிட்டு வந்து அடுத்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்ட்டு ட்ரைனேஜை முன்னாடி கொண்டு வந்துருக்காங்க. அப்படி கம்ப்ளீட்டாக மூடிடுவாங்க. மற்றதெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்குது. இதுக்கு ஜன்னல் எல்லாம் வச்சுட்டாங்க. ஆமாம், இங்கேயும் இதை வயரிங்கை முடிச்சிட்டாங்க. அந்த பட்டை மட்டும்தான் இவருக்கு ஒன்றே ஒன்று போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். லைனை கொடுத்தாங்கன்னா சரி. கிச்சனா, கிச்சனில் வேலையும் ஓரளவுக்கு முடிச்சு தான் வச்சுருக்குறாங்க. முடிச்சிட்டாங்க. பாத்ரூம் பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்படியே அடுத்த வீட்டுக்கு போமா. இது மூணாவது வீடு. இதுக்கு உதவி செஞ்ச எல்லா சகோதரர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரியணும். இது வந்து ஓடு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கும் வந்து இறங்கி இருக்குது. இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க. மூணு குவாலிட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் நம்ம எடுத்திருக்கிறது நம்பர் ஒன் குவாலிட்டி, நம்பர் ஒன்னை தான் எடுத்திருக்கிறோம். செகண்ட் குவாலிட்டியோ அல்லது தேர்ட் குவாலிட்டியோ நம்ம எடுக்கலை. ஏன்னா அதை போட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அதனால் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே அதுக்குரிய பெருமதியான ஒரிஜினல்ங்கிற வகையில் உள்ளதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது நம்ம நமக்கு கட்டுற மாதிரி இருக்கணும் அந்த மக்களுக்குரியதுங்கிற அடிப்படையில். இது வந்து நாலாவது இடம். இது பூசுறதுக்குரிய மண் இறக்கியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? வேலை எப்படி போகுது? போகுதையா? பாஸ் தான் எங்கே ஃபுல் பிஸியாக இருக்கார் பாஸ். அது சரி பாஸ், இதை எல்லாத்தையும் இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பீங்களா இன்ஷால்லா? முடிச்சு தாங்க, முடிச்சு தாங்க இன்ஷால்லா. சார் நல்ல திருப்தியாக இருக்குது. அதான் நான் மக்களுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கேன். அதான் ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ். இது அஞ்சாவது ஃபைனல் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்பகுதியால் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பாத்ரூம் எல்லாம் சூப்பராக இருக்குது மாஷா அல்லாண்டே. மேலே கோப்பிசம் அடிக்கிறாங்க, வகலை போடுறாங்க. இவங்க தான் நீங்கள் நின்று வேலையை செய்ய. ஃபௌமி, இது நமக்கு இது கடைசி வீடு. இது எப்போ முடியும்?
இந்த வீடு முறை இப்போ முடிஞ்சுது. நமக்கு ஒரு டென் டேஸ்ல இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிடும்.
எல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பாஸ் சொல்கிறார் இந்த மாதம் கடைசிக்குள்ளே முடியும்ன்ற மாதிரி.
டென் இன்ஷால்லா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதிக்குள்ளே டோட்டலாக வீடெல்லாம் கம்ப்ளீட் ஆகி நமக்கு இப்போ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஓப்பன் செய்கிற மாதிரி செய்யலாம் இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ். இவர் தான் இங்கேருந்து நம்ம வேலைகளை, இவர் அங்கிட்டு கொஞ்சம் சகோதரர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே வேலைகளை செய்கிறாங்க. ரொம்ப திருப்திகரமாக நம்ம கொழும்புல இருந்தாலும் நம்மளே இங்கே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒன்ஸ் அ வீக் மாதிரி இங்கே வருவோம். வந்தால் முழு அப்டேட் டீட்டெயில்ஸோடு அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அவங்களோட வேலை பணிகளுக்கு மத்தியிலையும் இதை நின்று செய்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ரஹமத் செய்வான் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்காக செய்கிறதுக்கு. இவங்கெல்லாம் நம்மளோட சகோதரர்கள்.
இந்த வேலைக்காக நிற்கக்கூடிய சகோதரர்கள். எனவே ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த பணிகளுக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் நீங்களும் இந்த பணி மிகச்சிறப்பாக நடந்து முடிவதற்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் முன்வையுங்கள். இதற்காக, இந்த பணிக்காக, இறைவனுக்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த தொகைகளை வைப்பிலிட முடியும். வெளிநாடுகளிலிருந்து வைப்பிலிடக்கூடியவர்கள் இதற்கு வைப்பிலிட முடியாத சந்தர்ப்பத்தில் அதில் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கு பிரார்த்தனைகளில் சேர்த்துக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்களும் இன்றைக்கு இரண்டு மெர்காவா டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு டேங்குக்குள்ள அஞ்சு பேர் வச்சாலும் இன்னைக்கும் பத்து பேர் கபருக்கு போயிருக்கிறாங்கிற செய்திகளை பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் இது தொடர்பான செய்திகளை மேலதிகமாக வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு கவலைக்கிடமான மேலதிகமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு. இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஹாரெட்ஸ் பத்திரிகை இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தி என்னன்னா, எஸ்டிஇ தைமூன் என்கிற இஸ்ரேலிய ஒரு சிறைச்சாலையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை ஒரு ரிசர்வ் படை இராணுவத்தைச் சேர்ந்த இஸ்ரேலிய இராணுவ வீரரே இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகையில் பேசியிருக்கிறாரு. ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறார். அவர் பேட்டியை பார்க்கும்போது இந்த துரோகி த ட்ரைட்டர் என்ற ஒரு புத்தகம் வெளியாகி இருந்தது. அந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு சொன்னால், ஏற்கனவே ஈராக் வாரில் கைது செய்யப்பட்ட பல கல்விமான்களை கொண்டு போய் என்ன பண்ணாங்கன்னா குவாண்டனாமா சிறைச்சாலையில் அடக்கி வச்சிருந்தாங்க. அந்த சிறைச்சாலையினுடைய சிறை காவலராக இருந்தவர் தான் பின்னாட்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பிறகு என்ன பண்ணார்னா இந்த த ட்ரைட்டர் என்கிற பெயரில் புத்தகம் எழுதினார். தமிழையும் துரோகி என்கிற பெயரில் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. சினிமா படமாகவும் அந்த வாழ்க்கை வரலாறு எடுக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கும் நீங்கள் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க முடியும். அவர் தான் எனக்கு நினைவுக்கு வந்தார். ஏன்னா அவரை மாதிரியே இவர் யோசிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இவர் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தில் இன்றைக்கும் ரிசர்வ் படையில் இருக்கக்கூடிய ஒருவர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இந்த முகாம் என்பது ரொம்ப சித்திரவதையான ஒரு முகாமாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய சிறைகள் என்றாலே அங்கே மனிதர்கள் மனிதர்களாக பார்க்கப்பட மாட்டார்கள். குறிப்பாக அங்கே உயிரோடு நுழைகிறவர்கள் பெரும்பாலும் வெளியே வரும்போது பேக்குகளில் தான் வெளியே போகிறாங்க. இல்லைன்னா நிரந்தரமான ஊனமுற்றவர்களாக நோயாளிகளாகத்தான் வெளியேறுகிறார்கள் என்கிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டால், ஜெயிலில் இருந்த அத்தனை பேருக்குமே அந்த ஜெயில்கள் எப்படி இருக்கும் என்கிற சித்திரவதையினுடைய அளவு தெரியும். அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, அங்கே எந்த வித்தியாசமும் காட்டப்படாமல் அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக காயப்பட்டு விட்டு யுத்தத்தில் காயமடைந்த நிலையில் கைதிகளாக யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவம் செய்கிற போது என்ன பண்ணுவாங்கன்னா மயக்க மருந்துகள் போடப்படாமலேயே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுவே அவர்களுக்கு ஒரு துன்பமாக கொடுக்கப்படும். அப்படியான நிலைகள் எல்லாம் இந்த இஸ்ரேலுடைய சிறைகளுக்குள் கட இருக்கிறது என்பது மட்டுமல்லாம இந்த மாதிரி தைமன் மாதிரியான சிறைகளில் ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னா மரணிச்சிட்டாருன்னா அது ஆச்சரியம் இல்லை, அவர் உயிரோட வெளியே வந்தாருன்னு சொன்னா தான் ஆச்சரியம் என்று சொல்லி அவர் தன்னுடைய சிறை அனுபவத்தை சொல்வது மட்டுமல்லாம மருத்துவ சிகிச்சைகள் இல்லாமல் பல நோயாளிகள் அந்த சிறைகளிலே வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் விடுதலை கொடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு மனசாட்சி உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் என்பது புரிகிறது. அவருடைய பெயரை ஹாரட்ஸ் பத்திரிகை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் இஸ்ரேலிய சிறைகளில் காசாவைச் சேர்ந்த அப்பாவிகள் இப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன மக்களை வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய துஆக்கள் வீண் போகவில்லை சகோதரர்களே. தொடர்ந்து காசாவினுடைய எதிர்காலம் பற்றிய வெளிச்சத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எதிர்வருகிற நாட்களில் மத்திய கிழக்குக்கு வரக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வித்தியாசமான அறிவிப்பை விடுக்கக்கூடும் என்று அரபு ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு நெருக்கமான பேச்சுவார்த்தை போறதாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு மாற்றம், ஒரு விளைவு பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டால் அதுவே மகிழ்ச்சிக்குரியது என்றுதான் நாம் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்கு அநியாயம் இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அழிவுக்காக அவர்கள் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மாற வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.